Hi friends, Tamil செய்திகளை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம Tamil Spicy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்காக ஒரு மிகப்பெரிய கருத்து கணிப்பு வந்து வெளிவந்திருக்கு. அதுல பாத்தீங்க அப்படின்னா Modi க்கு இந்தியாவிலே எந்த மாநிலங்கள்ல குறைவான செல்வாக்கு இருக்கு அப்படின்ற ஒரு கருத்து கணிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. அதை பத்தி நாம இப்ப பார்ப்போம். இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்காக சி ஓட்டர் அப்படின்ற ஒரு நிறுவனம் வந்து நாடு முழுவதும் அனைத்து மாநிலங்களிலும் சுமார் அறுபதாயிரம் வாக்காளர்கள் கிட்ட தங்களோட கருத்தை கேட்டு அது பத்தின கருத்து கணிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. அதுல பாத்தீங்க அப்படின்னா வட மாநிலங்கள்ல ஜார்க்கண்ட் மாநிலத்துல மொத்தம் எழுபத்தி நாலு சதவீதம் பேர் Modi க்கு ஆதரவா வந்து வாக்களிச்சிருக்காங்க. அதோட ராஜஸ்தான் மாநிலத்துல அறுபத்தி எட்டு சதவீதம் பேர் வந்து வாக்களிச்சிருக்காங்க. வட மாநிலங்கள்ல பெரும்பான்மையான பெரும்பான்மையான மாநிலங்கள்ல பாத்தீங்க அப்படின்னா Modi க்கு ஆதரவா நாற்பத்தி அஞ்சு சதவீதத்துக்கு மேல் வந்து வாக்களிச்சு அங்கிட்டு வந்து அவங்க ரொம்ப ஒரு பலமான அணியா வந்து விளங்குறாங்க. இருந்தாலும் தென்னிந்தியா சைடு வந்து Modi ஒரு பலவீனமான கட்சியை விளங்குறாரு அப்படின்னே சொல்லலாம். அதன் மூலமா கர்நாடகால முப்பத்தி எட்டு சதவீதம் பேர் Modi க்கு ஆதரவா இருக்காங்க. ஆந்திரா மற்றும் தெலுங்கானா பக்கம் பாத்தீங்க அப்படின்னா இருபத்தி மூணு சதவீதம் பேர் ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. கேரளா பக்கம் ஏழு ஏழு சதவீதம் பேர் வந்து Modi க்கு ஆதரவா இருக்காங்க. இந்தியாவிலே தமிழ்நாட்டில் தான் Modi க்கு அதிகமான எதிர்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அங்க பாத்தீங்கன்னா வெறும் இரண்டு புள்ளி இரண்டு சதவீதம் மட்டும்தான் Modi க்கு ஆதரவான வாக்காளர்கள் வந்து இருக்காங்க. மற்ற அனைவருமே Modi க்கு எதிராக தான் இருக்காங்க. இது வந்து இந்த நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கி வந்துட்டு இருக்க சமயத்துல Modi மீது தமிழக மக்கள் எவ்வளவு வெறுப்புல இருக்காங்க அப்படின்ற ஒரு கருத்து கணிப்பு வந்து வெளிப்படுத்துது. இருந்தாலும் இவங்களை எல்லாம் எப்படி தன் பக்கம் திருப்பணும் அப்படிங்கிற ஒரு பிளானோட தான் BJP வந்து செயல்பட்டு இருக்காங்க. அது எந்த அளவுக்கு நடக்குது அப்படிங்கிற நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.